அனைவருக்கும் வணக்கம். டெய்லர் நியூஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் Subbaraj அவர்கள் புதுவை மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு அப்புராஜ் அவரிடம் சில கேள்விகளை, சில கருத்துக்களையும் தையல் தொழிலாளர் சம்பந்தமாக எந்த மாதிரி விஷயங்களை தையல் தொழிலாளருக்கு செய்தால் தையல் தொழிலாளருடைய வாழ்வாதாரம் முன்னேறும், அதுபோல் அவர் செய்த சங்கத்திற்காக பல காரியங்களை எல்லாம் செய்துள்ளார். தையல் தொழிலாளர்கள் முன்னேற்றத்திற்குண்டான போராட்டங்களும் அரசை எதிர்த்து சில விஷயங்கள் எல்லாம் செய்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைந்திருக்கிறார். அவருடைய அனுபவத்தை நாம் அவரிடம் கேட்டு அவருக்கு நாம் சிறந்த தையல் தொழிலாளர் கருத்துக்களை கூறுவதற்கு நாம் அவரிடம் கேட்போம். நன்றி, வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
பேர் அப்புராஜ், ஏ அப்புராஜ்.
Subbaraj. நீங்கள் எத்தனை வருடங்களாக கடை வச்சுருக்கீங்கண்ணா?
23 வருஷமாச்சு.
23 வருஷமாக வச்சுருக்கீங்க. சரி. நீங்கள் கடை வைக்கும் பொழுது உங்களுக்கு வயசு எத்தனை இருக்கும்?
எனக்கு வயசு 19.
19 வயசில், ரொம்ப சிறிய வயசுலேயே வந்துட்டீங்க.
ஆமாண்ணா.
அவங்கவுங்க கவர்மெண்ட் அரசு வேலைகளுக்கெல்லாம் பல சூழ்நிலைகள்லாம் மக்கள் மாறிக்கிட்டு இருக்கும்போது சிறிய வயசுலேயே இந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு எப்படி வந்தது?
எனக்கு வந்துண்ணா எதை எடுத்துக்கிட்டாலும் வந்து நம்ம நல்லபடியாக செய்யணும். ரெண்டாவது வந்து அதில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான் எதுவுமே.
ம்
எனக்கு 10th வரைக்கும் படித்தேன்.
ம் ம்
10thலேயும் பாஸ் ஆனேன். ஆனால் எனக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காதனால அப்போயே நான் கடைக்கு வேலைக்கு போயிட்டேன்.
ம் ம்
முதல்ல எப்படியாவது முன்னேறி வரணும் அப்படிங்கிறது என்னோடய எண்ணம்.
ம்
அதனால் நான் சீக்கிரமாக அதில் கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு கற்றுக்கிட்டேன்னா ஃபுல்லாக கற்றுக்கல, ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு கடையை வச்சு அதுக்கப்புறம் தான் நான் கற்றுக்கிட்டேன் நிறைய விஷயங்களை.
ம் ஆ ம் ஓ, அதாவது இந்த தொழில் உங்களுடைய முன்னோர்கள், அதாவது உங்கள் தந்தையார் இல்லை மூத்தோருடைய அனுபவம் எதுவும் உங்களுக்கு இருக்கா? இல்லை உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் முதல் இந்த தொழிலை செய்கிறீர்களா?
நான் தான் முதல் முதல்ல அந்த தொழிலை செய்கிறேன். என்னென்னா எங்கள் நாங்கள் நாடார்.
ம் ம்
என்னென்னா மரம் ஏறுறவங்க நாங்கள். அதுலேருந்து ஒரு மாறுபட்டு வரணும், ஒரு தொழிலில் வேறு ஒரு தொழிலுக்கு போகணுங்கிறனால இந்த தொழிலை கற்றுக்கிட்டு அதில் வந்து நான் நல்லபடியாக முன்னுக்கு வரணுங்கிறது என்னோட இது. அதனால் அந்த இதுலேயே வந்துட்டேன்.
ஓகே, ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய இப்போ தற்போதைய உங்களுடைய வயசு எத்தனை ஆகிறது?
இப்போ வந்து 43 வயசு ஆகும்.
43 வயசு. தொடர்ந்து எத்தனை வருடங்களாக இந்த தொழிலை செய்து கொண்டு வருகிறீர்கள்?
23 வருஷமாக.
23 வருஷமாக. உங்களுடைய வளர்ச்சி என்பது எந்த வகையில் இருக்கிறது? அதே அந்த வளர்ச்சியின் தையல் தொழிலாளர்களுக்கு எந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கூற விரும்புகிறீர்கள் வளர்ச்சியை பற்றி?
எப்படின்னா நான் வளர்ச்சி நல்லா இருக்கேன். எனக்கு ஒன்றும் குறையெல்லாம் கிடையாது. எல்லாமே என்கிட்ட சொந்தமாகவே எல்லாமே இருக்குது.
ம்
கடையிலேருந்து வீடுலேருந்து கடையிலேருந்து எல்லாமே என்னோடய சொந்த ஒன்று ஒன்றா வாங்கிட்டேன்.
ம் ம்
எல்லாமே வந்து என்னன்னா ஒரு ஒரு இதுலேயும் நான் அடிபடும் போது இதை சீக்கிரமாக இதெல்லாம் நல்லபடியாக செய்யணுங்கிறது என்னோட எண்ணம்.
ம்
நான் கடை வச்சுருக்கும் போது கடையோட அந்த ஓனர் இருப்பாங்க, பில்டிங் ஓனரு, அவங்க சும்மா வந்து நம்மளுக்கு கடையை கொடுங்கன்னு கேட்பாங்க, கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அதனால ஸ்டாண்டர்டாக ஒரு இடம் வேணுங்கிறதுனால அந்த கடை வரைக்கும் நான் சொந்தமாகவே வாங்கிட்டேன்.
ரைட்டு. அது அது நீ ம் ம்
தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தூரம் வந்து சிரமப்பட்டு ஒரு ஒரு ஒன்று ஒன்றுத்தையும், ஏன்னா சின்ன வயசுலேயே நான் கஷ்டப்பட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு வர்றதுங்கிறது வேறு.
ம் ம்
முன்னாடியே நமக்கு உடம்பு நல்லா இருக்கிறப்ப வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தனால எல்லாமே எனக்கு இதாகவே ஆயிடுச்சு.
ம் ம்
அப்புறம் எதாக இருந்தாலும் அப்புறங்கிற வார்த்தை நமக்கு இருக்காது.
ம்
இன்னைக்கு இந்த நிமிஷம் என்ன வேலை செய்யணுமோ என்ன பண்ணணுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
அதனால என்னோட முன்னேற்ற பாதை வந்து நல்லா வந்துருச்சு.
நல்லா
அதேமாரியே நாளைக்குன்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்காம நாளைக்கு பார்த்துக்கலாங்காம இன்னைக்கே எல்லாத்தையும் செஞ்சுக்கணும்.
ம் உடனே உடனே ம் ம்
எப்படின்னாக்கா வேலையை எடுத்துக்கிட்டாலும் சரி தான், நான் வந்து உடனே முடிச்சு கொடுக்குறது தான் பார்ப்பேன்.
ம் ம்
அதை அந்த தொழில் அதை வந்து அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு வைக்கலாம் பார்க்க மாட்டேன்.
ம்
இன்னைக்கு முடிச்சு இன்னைக்கு கொடுத்துட்டு
ம்
நம்மளோட வேலையை வந்து பெருக்கிக்கணும். ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னொரு புது வேலை வரும் உடனே.
கஸ்டமருடைய தேவையை உடனே பூர்த்தி செய்கிறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்திற்குண்டான வாய்ப்பு. ஓ, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த காரைக்கால் மாவட்டத்தில் வந்து நீங்கள் எந்த அந்த அதாவது தையல் தொழிலாளர் சங்கத்தில் எந்த பதவி வைத்து கொண்டிருக்கிறீர்கள்?
இப்போ வந்து செயலாளர் போஸ்டிங்கில் இருக்கிறேன்
ம்
நான் போஸ்டிங்குன்னு இல்லை, எந்த இதுலையாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லபடியாக நம்மளோட வேலையை செஞ்சு கொடுக்கணும் எதாக இருந்தாலுமே அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
ம் ம்
நம்ம இந்த சங்க எல்லாருக்காவையும் ஒரு எங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கி நாங்கள் வந்து எங்களோட சங்கத்தை, ஆமாம், எங்களோட தொழிலையும் அதை மூலியமாக பெருக்கணும்.
ம் சொந்த பில்டிங்கை கட்டணும்னு உங்களுடைய கனவு. ஆ, கரெக்டு. ம்
எப்படின்னா ஒரு சொந்தமாக இடம் இருந்ததுனாக்கா நாங்கள் ஒரு கார்மெண்ட்ஸோ அதுமாரி எங்களோட தொழிலாளர் எங்களோட டைலர் உறவுகளை வச்சு செஞ்சு நாங்கள் எல்லாருமே முன்னுக்கு வரதுக்கான ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணிக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது.
ம் ம்
அது நடத்தணும். நான்
அருமையான கருத்து. இப்போ நீங்கள் தையல் தொழிலாளர் சங்கத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் செயலாளர் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தையல் தொழிலாளருக்குண்டான விஷயங்களை, அதாவது தொழிலாளருக்கு நலம் சார்ந்த விஷயங்களை அரசுக்கு கோரிக்கை எதுவும் வைத்தது இதுவரைக்கும் வைக்கிறீங்களா, இல்லை போராட்டங்கள் எதுவும் நடத்தியுள்ளீர்களா?
நிறைய வச்சுருக்கோம். போராட்டமும் ஒன்று ரெண்டுத்துல கலந்துருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் செய்யலை.
ம்
அப்படி தேவை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அதை அந்த தொழிலாளருக்காக கண்டிப்பாக நாங்கள் போராடுவோம்.
தொழிலாளருக்காக போடுவீங்க, போராடுவீங்க.
அதுதான் நம்மளோட ஒரு இது.
அதாவது உங்களுடைய மன உறுதியையும் உங்களுடைய எதிர்காலத்தில், அதாவது தற்போது நடந்துகிட்டு கூடிய தொழில் மிக சிறப்பாக நடத்துவதற்கு உங்கள் மன உறுதியை பாராட்டுகிறேன். அதுபோல் உங்களுடைய தையல் தொழிலாளர் சங்கத்திற்கும் அதுபோல் செய்ய வேண்டும், தையல் தொழிலாளர் சங்கத்தையும் நீங்கள் முன்னேற்ற வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணமும் நல்ல செயலும் தொடர்ந்து இருக்கும் பொழுது ஒரு உச்சகட்ட சூழ்நிலையில் தமிழ்நாடு தையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தோடு நீங்கள் இணைந்து செயல்படுவீர்களா?
கண்டிப்பாக செய்வோம். தமிழ்நாடு தையல் தொழிலாளர் சங்கம் மட்டும் இல்லை, ஆல் இந்தியா சங்கத்தில் வந்து எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ம். கரெக்ட்.
நாங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ம் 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 ம். சரி, ஆல் இண்டியாவில் நீங்கள் வந்து சங்கத்தோடு இணைஞ்சிருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஆனால் ஆல் இண்டியாவில் அளவுக்கு மேலே உள்ள இதில் மத்திய அரசாங்கத்துக்கு எந்த மாதிரி கோரிக்கையை நீங்கள் வலியுறுத்துள்ளீர்கள்?
இல்லை, இப்போ தான் நான் உள்ளே போயிருக்கேன்.
ம்
அவங்க நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க.
ம்
அடுத்தடுத்த இதில் தான் நமக்கு தெரியும். ஏன்னா நான் எப்படின்னா தையல் தொழிலாளருக்காக நிறைய விஷயங்களை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த அந்த அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம்
அதனால் நிறைய வந்து அதுக்கான முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுக்கு அவங்க கூட நானும் நிற்பேன்.
ம் ம். சரி சரி சரி. அதாவது தையல் தொழிலாளருக்காக சென்ட்ரல் மத்திய அரசாங்கத்தில் கொண்டு வரப்பட, அதாவது இஎஃப் ப்ராடுமெண்ட் பண்ணல 4.5 கோடி மக்களை இணைப்பதற்காக மத்திய அரசாங்கத்தில் நீங்கள் உங்கள் தேசிய தலைவர்கள் கூறியுள்ளார்கள். அதனுடைய அடிப்படையில் உங்களுடைய கருத்து எப்படி இருக்கிறது?
இல்லை, அவங்களோட தோள் நின்று நானும் அதுக்காக போராடுவேன் கண்டிப்பாக.
போராட்டம். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு டெய்லர் நியூஸ் சேனலுக்கு உங்களுக்கு உடைய கருத்துக்களை கூறியதற்கும் நேரத்தை ஒதுக்கி நீங்கள் கூறிய பதிலுக்கும் நான் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த முறை நாம் காரைக்கால் மாவட்டமோ அல்லது விருதுநகர் மாவட்டமோ ஏதோ ஒரு மாவட்டத்தைச் சேர்ந்த மிக தொழிலில் முன்னேற்றம் அடைந்த கலைஞர்களை பேட்டி எடுத்து இதை உங்களுக்கு மக்களுக்கு தெரிவிப்போம் என்று இதம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். விருதுநகர் Subbaraj.
நன்றி.
நன்றி, வணக்கம்.